சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தேவைப்பட்டால் ரகசிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த 10 வயது சிறுமி பக்கத்து வீட்டு சிறுவனால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக தெரிகிறது. இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்றபோது காவல் ஆய்வாளர் அவர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. அப்போது பாதிக்கப்பட்ட சிறுமியின் வாக்குமூலம் ஆடியோ பதிவும் சமூக வலைதளத்தில் பரவியதை சுட்டிக்காட்டிய நீதிபதி இதை வெளியிட்டது யார் என கேள்வி எழுப்பினார். மேலும் இது போக்சோ வழக்கு என்பதால் தேவைப்பட்டால் ரகசிய விசாரணை மேற்கொள்ளலாம் என தெரிவித்த நீதிபதி விசாரணையை அக்டோபர் 1ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.